கேப்டனோட ஒரு குத்து சரியான ஒரு பாட்டோட இந்த நாளை ஆரம்பித்து சந்தோஷமாக தொடருங்க நண்பர்களே. நண்பர்களே,
மாப்புள்ள நல்ல புள்ள, ஆமாமா ஆமா ஆமா, மன பொண்ணு சின்ன புள்ள, ஆமாமா ஆமா ஆமா, மனம் போல் இணைஞ்சது மாலைய விழுந்தது, ஆமாமா ஆமா ஆமா, கனவும் வலிஞ்சது கல்யாணம் முடிஞ்சது, ஆமாமா ஆமா ஆமா, இதுதான தந்தன தான தந்தன தான தந்தன பாடு, இதுதான தந்தன தான தந்தன தான தந்தன பாடு. அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போற, உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போற, இனி மனசெல்லாம் மத்தாப்பு போல மலராக தூவும் அம்மா, இனி வருங்காலம் துன்பங்கள் நீங்கி மலர் மாலை போடும் அம்மா. அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போறேன், உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போறேன். ஜாதி அஞ்சாதி இவவும் பொஞ்சாதி, இனிமே வேறேதும் ஜாதி இல்ல, பாதி உன் பாதி மானம் மறுவாதி நாளும் காப்பாத்தும் கன்னி புள்ள. சொன்னதை கேளு மன்னவன் தோலு இன்பத்தை காட்டும் பாரு புள்ள, சிந்திச்சு பார்த்து சொந்தத்தை சேர்த்து வெத்துக்க வேணும் முத்து புள்ள. நீதான் இல்லாது நேரம் செல்லாது சேரு எப்போது வீட்டுக்குள்ள, பாலும் நல்லா இல்ல பழமும் நல்லா இல்ல பசிக்கும் வேறேதோ ஏக்கத்துல, அடி பரிமாறு மச்சான பார்த்து பாய் போட்ட கூட்டுக்குள்ள, அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போற, உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போற, இனி மனசெல்லாம் மத்தாப்பு போல மலராக தூவும் அம்மா, இனி வருங்காலம் துன்பங்கள் நீங்கி மலர் மாலை போடும் அம்மா. பாசம் அன்போட பழகும் பண்போட நாளும் நீ எந்த நெஞ்சுக்குள்ள, காதல் கல்யாணம் கலந்த பின்னாலே கண்ணே இனி உந்தன் கண்ணுக்குள்ள, சந்தனம் போல குங்குமம் போல சங்கமமாகும் ராசா கண்ணு. வந்தது வேலை தந்தது மாலை கேட்டது யாரு சின்ன பொண்ணு. இனிமே ரெண்டல்ல இதயம் ஒன்னாச்சு, இரவும் பகலெல்லாம் இன்பம் உண்டு. நினைச்சா நெஞ்செல்லாம் நிறைஞ்சு பொங்காதோ நெதமோ சுகமுண்டு சொர்க்கமுண்டு. ஒரு இலை போட்டு போடாத சோறு இழுக்கும் முன்னேரம் என்று அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போற உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போற. இனி மனசெல்லாம் மத்தாப்பு போல மலராக தூவும் அம்மா. இனி வருங்காலம் துன்பங்கள் நீங்கி மலர் மாலை போடும் அம்மா. அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போற உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போறேன்.